நியூ 27 INCH CURVED மானிட்டர் 9,500 ரூபாய்க்கு தரப்போகிறோங்க. 3 வருஷம் ஆன்சைட் வாரண்டியோடு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடிட்டிங், அதே மாதிரி வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. முக்கியமாக ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கரெக்ஷனுக்காக பார்ப்பாங்க. ஸோ கலர் கரெக்ஷனுக்கு எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கேம் வந்து ப்ளே பண்ணுவீங்க, முக்கியமாக ட்ரேடிங் பண்ணுவீங்க. ஸோ ட்ரேடிங் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் சைஸு பெருசாக இருந்தால் வியூ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு பார்ப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும் நண்பா. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செகண்ட்ஸ் மானிட்டர் போகிற விட 27 INCH CURVED மானிட்டர்லாம் போகிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மானிட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மானிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர்த்துக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். மானிட்டர் வந்து எல்லா கஸ்டமரையும் பார்த்தீங்கன்னா மானிட்டர் ரொம்ப நல்லா இருக்குங்க சுரேஷ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம கஸ்டமர் ரிவ்யூ வந்ததுங்காட்டிக்கு நான் இந்த மானிட்டர் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதே மாதிரி மானிட்டரில் பார்த்தீங்கன்னா கலரு பிளாக்கு, ஒயிட் அந்த மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிற நண்பன் முதல் ஆர்கிடெக்சர் படிக்கிற நண்பர்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்குங்க. ஸோ இந்த மானிட்டர் நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலான்பா. மொத்தம் ஒரு 25 நம்பர் இருக்குது. 9,500 ரூபாய்க்கு தரப்போகிறோம். கொரியர்னால் எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு வருங்க. ஓகே நண்பா, thank you.